Fuck up the racks, fuck up the max, light up the night and I never look back. I am the hunter, you are the monster. I am the entity, I am the haunter. Fight with no honor, fight with no honor. Bring me the leg, I won't choke on no razor. Motherfucker, I am the product that never feeling my feelings. I run up on them in the middle of the night and I kill 'em. I drill.
Hello guys, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆன்கோயிங்கில் போயிட்டு இருக்க Alya sometimes hides her feeling in Russian அப்படின்ற ஒரு anime தான் பார்க்க போகிறோம். இந்த anime க்கு நீங்கள் ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களாலையும் இந்த anime பார்க்க முடியும். ஏன்னா இது ஒரு நியூ anime இல்லாமல் ஸோ மற்றவங்களுக்கு போய் ரீச் ஆகணும்னா நீங்கள் இதுக்கு லைக், கமெண்ட், ஷேர் அதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் மற்றவங்களுக்கு போய் ரீச் ஆகும். ஸோ வாங்க வாழலாம் பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் சரி அகாடமி அப்படின்னு ஒரு அகாடமி காமிக்கிறாங்க. இந்த அகாடமியில் ஒரு பொண்ணு வந்து நடந்து போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணை பார்த்துட்டு எல்லாருமே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க தான் நம்ம ஹீரோயின். இவங்களோட பேர் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ நான் வந்து இவங்கள ஷார்ட்டாக ஆலியா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸ்கூலில் இவங்க தான் ரொம்ப பாப்புலரான ஆள். ஏன்னா இவங்களோட ஃபாதர் வந்து ரஷ்யன். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சிலே ஒரு மெம்பராக இருக்காங்க. ஸோ எல்லாருமே இவங்களை பார்த்து ஆச்சரியப்படும் போது அந்த இடத்துல ஒரு பையன் வந்துட்டு, ஹலோ நான் தான் ஆண்டோ, உங்கள் சிஸ்டர் சொல்லி தான் நான் வந்து இங்கே பார்த்தேன். நீங்கள் இந்த யூனிவர்சிட்டி அதாவது இந்த அகாடமிக்கு நீங்கள் வருவீங்க நான் எதிர்பார்த்தேன். ஸோ நீங்கள் என் கூட நீங்கள் டின்னர் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்குறான். அதுக்கு அவங்க இருந்துட்டு, இல்லை எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது, ஸோ அதனால் வர முடியாது, சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் உங்களோட சோஷியல் மீடியா ஐடியா அப்படின்னு சொன்னாட்டி, இல்லை எனக்கு டைம் இல்லை, ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் நெக்ஸ்ட் டைம் பார்க்கறது ரொம்ப டவுட்டு தான், ஏன்னா எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது, ஸோ சாரி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக மார்க் பண்ணிட்டு போயிடுறாங்களா. இவனுக்கு ஷாக்கு தாங்கலை. ஏன்னா இந்த ஸ்கூலில் இவனும் ரொம்ப பாப்புலரான ஆள் தான். ஸோ இவனே வந்து அசால்ட்டாக மார்க் பண்ணிட்டு போயிட்டாங்களே. ஸோ அதை நினச்சி தான் இவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அப்புறம் கிளாஸ்க்கு வந்த வாட்டி இவங்க வந்து இவங்க பக்கத்தில் வந்து ஒரு பையன் வந்து பயங்கரமாக தூங்கிட்டு இருக்கான். உடனே குட் மார்னிங் குசு எந்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமேட்டு எந்திரிக்கவே இல்லையா, திருப்பி சாரை ஒரே வதச்சிட்டு குட் மார்னிங் குசு எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்களா. உடனே அவன் வந்துட்டு நீங்களா, குட் மார்னிங் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டாக எந்திரிக்கிறான். இவன் தான் நம்ம ஹீரோ கூசு. உடனே நம்ம ஆலியா இருந்துக்கிட்டு, நைட்டு நான் ரொம்ப anime பார்த்துட்டு இருப்ப போல, என்ன தூக்கமே வரலையா உனக்கு, anime பார்க்கறது தான் உனக்கு வேலையா, பைத்தியம் ஆயிட்டி அப்படின்னு சொன்ன வாட்டி, எனக்கு பிடிச்ச வேலையை நான் பண்ணுறதுல அது பைத்தியம்னா எனக்கு பிரச்சனையே இல்லை, ஏன்னா அது எனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொன்ன வாட்டி, பைத்தியக்காரன்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு தூக்கம் தாங்களே. ஸோ அவர் கொட்டாய் விடுறாரா. இதை பார்த்துட்டு அவ வந்து ரஷ்யனில் வந்து கியூட் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன சொன்ன எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்னவாட்டி, அதுவா நீ ஒரு பைத்தியக்காரன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவுக்கு தூக்கம் தாங்காம அவர் தூங்கிட்டு இருக்கும்போது இவ வந்துட்டு உடனே பென்சில் வச்சு குத்துறாளா. உடனே வந்து ஃபாஸ்ட்டாக கையை தூக்கிடுறான். அந்த டைம் பார்த்து நம்ம சார் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பார் போல. ஓ உனக்கு கொஸ்டின் தெரியுமா, ஆன்சர் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார் கேட்குறாரு.
நம்ம ஹீரோவும்
ஹீரோவும் என்ன சொல்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஆலியா இருந்துட்டு ஏதோ ஒன்று காட்டுறா. நம்ம ஹீரோக்கு இருந்துட்டு அப்படியே அடா அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதை சொல்லி பார்க்கும்போது, டே தப்புடா அப்படின்னு சொன்ன வாட்டி வேணும்னே தான் நம்ம ஆலியா வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோ நினைக்கிறான். பட் நம்ம ஆலியா வந்து அதோட கொஸ்டின் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஆலியா வந்து ஈஸியாக அதோட ஆன்சர் சொன்ன உடனே நம்ம சார் வந்து பாராட்டுறாரா. உடனே நம்ம ஹீரோக்கு சரியான சாக்கு. கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஆலியா வந்து நம்ம ஹீரோவை ரஷ்யனில் ஏதோ புகழ்ந்துட்டே இருக்கா. நம்ம ஹீரோவுக்கு புரியாதுன்னு நினச்சி புகழ்ந்துட்டு இருக்கா. பட் நம்ம ஹீரோக்கு எல்லாம் புரியும் போல. எப்படின்னா நம்ம ஹீரோ வந்து சின்ன வயசில் ரஷ்யன் கேர்ள் ஒருத்தர் கூட ஃப்ரெண்டாக இருந்திருப்பாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லி கூட தந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஹீரோக்கெல்லாம் தெரியும் போல.
இவ்வளோ ஹீரோவுக்கு தெரியாது நினச்சி என்னென்னமோ க்யூட்டு அது இது அப்படி இப்படின்னு என்னென்னமோ புகழ்ந்துட்டு இருக்காளா. நம்ம ஹீரோவுக்கு தாங்கலை. அது மட்டும் இல்லாமல் இவர் நிறையா நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லும்போது நம்ம ஹீரோக்கு அப்படியே வெக்கம் தாங்கலை. அப்படியே வெக்கத்துலேயே வந்து எனக்கு எல்லாமே புரியும், ஏன் என்னை ஏன் இப்படி வச்சு செய்யறியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ வந்து மொபைல் யூஸ் பண்ணுறாரு. அதுக்கு அவ இருந்துட்டு கிளாஸ் டைமில் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா அப்படின்னு சொன்ன வாட்டி அவள் வந்து கேட்கலையா. உடனே மொபைலை பிடுங்கிட்டு பார்த்தா அதில் வந்து ஏதோ ஒரு கேரக்டர் சிக்கியோமி அப்படின்னு ஏதோ ஒரு கேரக்டர் இருக்குது. இது வந்து சைனீஸில் இருக்கிற காடோட நேம் தானே, இதென்ன அந்த பொண்ணுக்கு இருக்குது, இந்த கேமில் என்னென்ன இந்த கேரக்டர் அன்லாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன வாட்டி ஆமாம் அன்லாக் பண்ணிட்டேன், ஏன் இதோட கிரே ஹேர் இருக்குல்ல, இதோட கிரே ஹேர்னால தான் எனக்கு இது பிடிச்சே இருக்கிறது, இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்ன வாட்டி நம்ம ஹீரோயின் இருந்துட்டு ரஷ்யனில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கும் கிரே ஹேர் தானே, என்னையெல்லாம் நீ பார்க்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்லிட்டு இருக்காங்க.
நம்ம ஹீரோவுக்கு ரஷ்யன் லாங்குவேஜ் கொஞ்சம் கொஞ்சம் புரியுன்றனால புரிஞ்சிச்சு. பட் நம்ம ஹீரோ வந்து கேஷுவலாக எதுவும் தெரியாத மாதிரி வேற ஏதோ ஒரு இது கேட்டுட்டு சமாளிச்சிடுறாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்டு இருக்கும்போது அவங்க இருந்துட்டு டேய் குசு உனக்கு மட்டும் எப்பட்றா இந்த மாதிரி அழகான பொண்ணுங்கள்லாம் கிடைக்கிது, எப்பட்றா நீ பேசுகிற, எனக்கு இது ஐடியா சொல்கிற அப்படின்னு சொன்னாட்டி அழகான பொண்ணா யார் அப்படின்னு சொன்னவாட்டி அதான் அவன் பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொன்ன வாட்டி நம்ம ஹீரோ வந்துட்டு ஓ அவளா அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா அவ்வளோ கேஷுவலாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு கேரக்டரை காட்டுறாங்க. இந்த கேரக்டரோட பேர் யுக்கின்னு சொல்கிறாங்க. இந்த யுக்கின்ற பொண்ணு இருந்துட்டு நம்ம ஹீரோ கூட வந்துட்டு நான் உங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கலாமா குசோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு ஆ உட்காந்துக்கோவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாரு. அவங்க பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தோன்னே அக்கப்பட்டு உட்காந்துக்கோ உட்காந்து உட்காந்துங்க உட்காந்துக்கோங்க உட்காந்துக்கோன்னு சொல்லிட்டு வாய் தக்க தக்கத்து பேசிட்டு இருக்காங்க. சேம் டைம் இந்த இடத்துல நம்ம ஆலியா வந்துடுறாங்க.
இருக்காங்க.
நம்ம ஆலியா வந்துட்டு குசோ பக்கத்தில் அந்த பொண்ணு உட்காந்துக்கிறத பார்த்தோன்னா நம்ம ஆலியா வந்து கொஞ்சம் பொசசிவாக வராங்க.
அந்த
யுக்கின்ற பொண்ணு இருந்துட்டு ஆமா நீங்கள் எல்லாருமே இதை தான் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யுக்கின்ற பொண்ணு கேட்டோன்னே ஆமான்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம யுக்கி இருந்துட்டு எனக்கு ராமன் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன வாட்டி நம்ம ஹீரோவை பார்த்துட்டு ஏ நீயும் ராமன் தானா, நானும் ராமன் தான், பார்த்தியா ஒரே மாதிரி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அவனுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தனால அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட வாட்டி ஆஃபரா, அடா அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலில் சேர்றதா, அதெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொன்ன வாட்டி ஏன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்தோன்னா நம்ம ஆலியா இருந்துட்டு ஆமா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா கொஞ்சம் பொசசிவோட கேட்க நம்ம யுக்கி வந்து ஆமா நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுக்கியும் கொஞ்சம் சொல்கிறா. இந்த யுக்கின்ற பொண்ணு வந்து நம்ம ஹீரோயினுக்கு வயிற்றுச்சல கிளப்புறனால நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அவங்க பாட்டில் சைலண்டாக போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து பின்னாடி வந்துட்டு இருக்கும்போது எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்ட வாட்டி ஏன் நீங்கள் கோவமா இருக்கீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்று சொல்லட்டுமா, நீங்களும் எனக்கு ஃப்ரெண்டு தான், ஸோ நீங்கள் எதுவும் கோவப்பட தேவையில்ல அப்படின்னு சொன்னவாட்டி இது நான் உன் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நீங்களும் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொன்னவாட்டி ஓஹோ நான் உன் ஃப்ரெண்டு தானா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. சைலண்டாக போகிற மாதிரி தான் இருக்குது. பட் மனசுக்குள்ளே அவங்களுக்கு பட்டாம்பூச்சிலாம் பறக்குது. திடீர்னு இங்கே இருக்கிற இடமெல்லாம் மாறுது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோட பாஸ்ட்டு. நான் தான் சொல்லியிருந்தேன் நம்ம ஹீரோவுக்கு வந்து ஒரு ரஷ்யன் பொண்ணு ஒன்று ஃப்ரெண்டாக இருந்துச்சு, அதனால தான் நம்ம ஹீரோ கூட ரஷ்யன் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தால அந்த பொண்ணு கூட நம்ம ஹீரோ பேசின தருணங்களை தான் காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் ஸ்கூலில் இருக்கிறதான் காட்டுறாங்க. அப்போ யாருமே இல்லை அந்த இடத்துல. நம்ம ஹீரோயினோட காலில் சாக்ஸ் போட்டிருக்காங்க. அந்த சாக்ஸ் வந்து ரொம்ப அழுக்கா ஈரமாக இருக்குது. இதை பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்டோன்னே நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை,
அது ஜஸ்ட்டு வந்து ஒருத்தன் வண்டியை வந்து கொஞ்சம் வேகமாக ஓட்டனால, அதாவது வண்டியை வந்து வேகமாக ஓட்டினால அங்கே இருக்கிற சேறு வந்து என்னோட சாக்ஸில் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டு உடனே வந்து அவங்களோட சாக்ஸை கழட்டுறாங்க. உடனே நம்ம ஹீரோ வந்து வெக்கப்பட்டு திரும்ப உடனே நம்ம ஹீரோயினும் அதை பார்த்துட்டு ஓஹோ அப்படியா கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்காங்க. கால் எடுத்து மேலே வச்சு அட்ராக்டிவாக உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம் அந்த இன்னொரு சாக்ஸ் வந்து அந்த கபோர்டில் இருக்கும், அதை எடுத்து தெரியான்னு சொல்லி கேட்டுட்டு அந்த மாதிரி அட்ராக்டிவாக உட்காந்துட்டு இருக்காங்களா. உடனே நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு இது பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க வந்து காலையாட்டி ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து போயிட்டு சரி உங்கள் கபோர்டு திறக்கலாமான்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு அப்படியே கபோர்டு திறந்துட்டு அதில் இருக்கிற ஒரு சாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். சாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா இப்போ போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ கேட்குறா, என்னது போட்டு விடணுமா, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மனசில் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கத்த, என்ன நினச்சிட்டு இருக்கேன் போட்டு விடுன்னு சொல்கிறத நினச்சிட்டு இருக்கேன், போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு இவளும் கேட்குறா. சரி சரி போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் காலை வேகமாக தூக்குறானா. நம்ம ஹீரோயினுக்கு வந்து ரொம்ப வெக்கமாயிருது. என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சதுக்கு நான் ரெடி இல்லை, என்னை விட்டுரு, என்னை போடலாம் வேணாம் அப்படின்னு சொன்னாட்டி, நீங்கள் தானே போட்டு விட சொன்னீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டில் சாக்ஸை போடுறானா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்காங்க. இவன் பாட்டில் ஃபுல்லாக சைலண்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தெரியாமல் தொட வேண்டிய தொடக்கூடாத இடத்துல தொட்டுறானா. உடனே நம்ம ஹீரோயினுக்கு வெக்கத்தாங்காமல் ஒரே உதையா வச்சிடுறாங்களா. அந்த டைம் அவன் பார்க்கக்கூடாதையும் பார்த்துடுறானா. ஐயோ இன்னைக்கு என்னடா என் நாள் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கும்போது ஐயோ நான் முதல்ல போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க என்ன அவங்க என்ன நினச்சிட்டு போகிறாங்கன்னா, அவன் பார்க்கல ஜஸ்ட்டு அது கை மட்டும் தான் வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு போகிறாங்க. பட் இவன் பார்க்கவும் செஞ்சுட்டானா, சோப்பா இன்னைக்கு என் நாள் ரொம்ப மோசம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ படுத்துட்டு இருக்காரு. மறுநாள் வந்து நம்ம ஹீரோயின் ரொம்ப கோவமாக இருக்காங்க. நம்ம ஹீரோ கூட பேசக்கூட இல்லையா. அப்புறமேட்டு நீ ஹீரோ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும், எதுக்கு நீ ஃபாலோ பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டவாட்டி, அதெல்லாம் அதுவும் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட சாரி கேட்கலன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாட்டி, நீ அப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நீ ஒரு கெட்ட பையன்டா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்துட்டு நான் வேணும்னு பண்ணல, நான் தெரியாமல் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லும் போது நம்ம ஹீரோ வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி நான் நேற்று நான் உன்னை ரொம்ப அடிச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அதை தொட்டு கண்ணத்தை தொடலான்னு வரும்போது இன்னொன்று சொல்லணுமே அப்படின்னு ஹீரோ வந்து வெக்கத்தை ரொம்ப எம்பாசிடர்னால என்ன சொல்லணும்னு தெரியாமல் நேற்று வந்து அவன் பார்த்ததையும் சொல்லிட்டானா, அதனால் அதை பற்றி சொன்ன உடனே என்னது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப ஷாக்காக வராங்க. நம்ம ஹீரோயின் ஆல்ரெடி அம்பாசிடராக இருக்காங்க, அது கூட தெரியாமல் இவன் வந்துட்டு அதோட டிசைன் கூட நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உன் பாட்டில் உடனே சாரி கேட்குறானா, எல்லாத்தையும் சொல்லி இப்போ சாரி கேட்டால் எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பஞ்சு விட்டுறாங்களா. நம்ம ஹீரோ வந்து பறந்து போன உடனே போடா எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டு கத்திட்டு ஓடிடுறாங்க. போகாதீங்க நான் தெரியாம தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கத்திட்டு இருக்கும்போது இவங்க வந்துட்டு ரொம்ப வெக்கப்பட்டனால ரொம்ப கோவப்பட்டு ஓடிட்டு இருக்காங்களா. இவனும் துரத்திட்டே ஓடுறான். இவங்க ரெண்டு பேரும் ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஹீரோயினும் ரொம்ப டயர்டானால ஒரு இடத்துல இருந்து உட்காந்துடுறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு ஏப்பா எதுக்கு இப்படி ஓடுறீங்க, ஏம்மா சாமி உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது பின்னணி அப்படி துரத்தனா அப்புறம் ஓடாமல் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ உட்காந்துட்டு ஏதோ ஒரு கேனை கொடுக்குறான். இந்த கேனை வந்து நம்ம ஹீரோக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஜூஸ் நம்ம ஹீரோக்கு ரொம்ப ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிக்கும் போல.
ஆஹா என்னை பற்றி உனக்கு தெரியுமா, யார் உன்ட்ட சொன்னா இதை பற்றி அப்படின்னு சொன்னாட்டு, இல்லை இது எனக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொடுத்தோடனே சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் வாங்கிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட வாட்டி நம்ம ஹீரோ வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு கிளிச் ஆகுது. என்னன்னா அடடா இது இன்டைரக்ட் கிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஷாக் ஆகிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அப்புறமேட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு ரஷ்யனில் வந்து என்னோட டேஸ்ட் உனக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம ஹீரோக்கு புரியாதுன்னு நினச்சிட்டு கேட்டால் நம்ம ஹீரோக்கு புரிஞ்சுட்டு நம்ம ஹீரோ வந்து மனசுக்குள்ள கத்திட்டு இருக்காருடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காரு. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த அனிமேவோட நெக்ஸ்ட் எபிசோட்ஸ்லாம் போடும்போது அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ இது எப்படா இவன் போட்டான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஷாக் தான் ஆகும். ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை மட்டும் ஆல் வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடனே உடனே எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.